ராஜபக்ஷ குடும்பத்துடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது என்னன்னு சொன்னா, இந்த வருஷ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா, மித்தனிய பகுதியில் இப்ப போதைப் பொருட்கள் எல்லாம் மீட்கப்பட்ட மித்தனிய பகுதியில் மித்தனிய கச்சா என்று சொல்லப்படுற ஒரு முன்னாள் பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர், அவர் தன்னுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் கைவிட்டு திருந்தி வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. திருமணமாகி பிள்ளைகளோட திருந்தி வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர் இரவு நேரத்தில் இந்த வருஷ ஆரம்பத்தில். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த கொலை சம்பவம். அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் மட்டும் சுட்டுக் கொல்லப்படையில அவருடைய இரண்டு பிள்ளைகளும் சேர்த்து தேப்பனோட போன குற்றத்துக்காக ரெண்டு பிள்ளைகளும் வந்து அதிலே கொல்லப்பட்டிருந்தார்கள். இதுதான் அந்த கவலைக்குரிய விஷயம். இப்போ தகப்பன்மார் செய்கிற பிள்ளைகளால, அவர்கள் பாதாள உலக குழுக்களோட சேர்ந்து செய்கிற வேலைகளால பிள்ளைகளும் வந்து அநியாயமான முறையில் உயிரிழந்திருந்தார்கள் அந்த ஒரு சம்பவத்தில். எனவே இரண்டு பிள்ளைகளும் இந்த மித்தனிய கச்சாவும் மொத்தமாக 3 பேர் அந்த சம்பவத்திலே உயிரிழந்திருந்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த உயிரிழந்த மித்தனிய கச்சா இருக்காரு தானே, அவருடைய மனைவி வந்து போலீசாருக்கு சில ரகசியமான தகவல்களை சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னா, இப்ப மனைவிக்கு தெரியும் தானே ஹஸ்பண்ட் என்ன செய்யறாருன்னு சொல்லி, புருஷன் என்ன செய்யறாரு, யாரோட தொடர்புல இருக்கார், எங்க போறார், எங்க வரார், அவருடைய நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லி கட்டாயம் மனைவிக்கு தெரிஞ்சிருக்கும். அதால அவ வந்து சில முக்கியமான தகவல்களை போலீசாருக்கு சொல்லியிருக்கிறா. என்னன்னு சொன்னா, 2012ஆம் ஆண்டுல நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்துக்கும் தன்னுடைய கணவருக்கும், காலமான தன்னுடைய கணவருக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றார் மித்தனிய கச்சாவினுடைய மனைவி. அதென்ன 2012ஆம் ஆண்டுல நடைபெற்ற அந்த கொலை சம்பவம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுதான் இலங்கையே உலுக்கி போட்ட மிக பிரபலமான ஒரு சம்பவம். பிரபலமான ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கு. உங்களுக்கு தெரியும், 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி ரக்பி வீரரான, தேசிய அணியில் இருக்கக்கூடிய ரக்பி வீரரான வசீம் தாஜுதீன் வந்து இரவு நேரம் கொழும்பு பகுதியில் கார்ல போய்கொண்டிருக்கக்குள்ள அவருடைய கார் வந்து விபத்துக்குள்ளாகி அவர் அந்த விபத்திலே உயிரிழந்து விட்டார் என்று சொல்லி அப்பொழுது செய்திகள் எல்லாம் வந்தது. அப்ப ஜனாதிபதியாக இருந்ததார் மஹிந்த ராஜபக்ஷ. எனவே அப்படியான செய்திகள்லாம் வெறும், அதுல உண்மைகள் என்று சொல்லி எதுவுமே கிடையாது. என்ன சொல்லப்படுதோ அதை கேட்டுட்டு பேசாமல் இருக்க வேண்டியதான். ஏன்னு சொன்னா ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து மஹிந்த ராஜபக்ஷ. அப்ப அது ஒரு விபத்து என்று சொல்லி அந்த அந்த கதை அப்படியே முடிஞ்சது. இருந்த போதிலும் கூட அதுல சம்பந்தப்பட்டவர்கள் உறவினர்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்தோண்டே இருந்தது. குறிப்பாக வசீம் தாஜுதீன் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து அந்த சந்தேகம் இருந்தோண்டே இருந்தது, தன்னுடைய மகன் வந்து விபத்தில் இறந்ததுக்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி. பிறகு 2015ஆம் ஆண்டு ஆட்சி மாறி நல்லாட்சி அரசாங்கம் வந்தது தானே. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வசீம் தாஜுதீன் கொலை வழக்கு வந்து திரும்ப விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திரும்ப விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதன்போது அவருடைய உடல் கூட திரும்ப தோண்டி எடுக்கப்பட்டது, எடுத்து பகுப்பாய்வு செய்து பார்க்கப்பட்டது. அப்படி பகுப்பாய்வு செய்யக்குள்ள தெரிய வந்த தகவல் என்னன்னு சொன்னா, வசீம் தாஜுதீன் வந்து விபத்திலே இறக்கவில்லை, அது இயல்பாக நடந்த ஒரு விபத்து கிடையாது. அந்த விபத்திலே அவர் சிக்கிப்படுவதற்கு முதல் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தரப்பால வந்து பிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட கைது செய்யற மாதிரி கைது செய்து அவர் வந்து டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்கிறார். அவருடைய எலும்புகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கின்றன, நகங்கள் எல்லாம் வந்து உடைக்கப்பட்டிருக்கின்றன, பற்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி அந்த விசாரணைகள்ல அந்த பகுப்பாய்வுல வந்து தெரிய வந்தது. எனவே வந்து அது விபத்து நடந்ததில்லை, அது ஒரு கொலை சம்பவம் என்று சொல்லி அந்த கேஸ் முடிச்சது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கேஸ் கிடந்து இழுபட்டு இழுபட்டு அதுக்கு பிறகு ஆட்சி மாறி அதுக்கு பிறகு கோத்தாபய ராஜபக்ஷ வந்தது, விசாரிக்கப்படுமா? இல்லை. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க வந்தவர், விசாரிக்கப்படுமா? இல்லை. அதெல்லாம் அப்படியே தூக்கி கிடப்பில் போட்டுட்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வழக்கு வந்து திரும்ப தூசு தட்டி எடுக்கப்பட போகுது. ஏன்னு சொன்னா அந்த வழக்கு சம்பந்தமாக, அந்த வசீம் தாஜுதீன் கொலை வழக்கு சம்பந்தமாக நிறைய ஆதாரங்கள் இப்ப கிடைச்சிருக்குது. அதுல ஒன்றுதான் இந்த முக்கியமான தகவல் என்னன்னு சொன்னா, இந்த மித்தனிய பகுதியில் கொல்லப்பட்ட மித்தனிய கச்சா இருக்காரு தானே, அவர் வந்து வசீம் தாஜுதீன் வந்து அவருடைய கார்ல போய்கொண்டு கேட்கல பின்னால இன்னும் ஒரு வெஹிக்கிள்ல இன்னும் ஒரு வாகனத்துல வந்து அவரை துரத்தி கொண்டு போனார் என்று சொல்லி இந்த அதிர்ச்சியூட்டும் ஸ்டேட்மெண்ட்டை வந்து மித்தனிய கச்சாவினுடைய மனைவி போலீஸுக்கு சொல்லியிருக்கிறார். தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவரை தாஜுதீனை வந்து துரத்தி கொண்டு போனு சொல்லி. அப்ப இவருக்கு அங்க என்ன அலுவல்? எனவே அந்த கொலையோட வந்து மித்தனிய கச்சாக்கு ஏதோ ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. பெரும்பாலும் அவரும் அவருடைய குழுவினரும் வசீம் தாஜுதீனை பிடிச்சு சித்திரவதை செய்திருக்கலாம், அடிச்சு துன்புறுத்தி இருந்திருக்கலாம், அந்த விபத்து ஏற்படுறதுக்கு அவர்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கும் என்றது இப்ப ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது முதலாவது அதிர்ச்சியூட்டும் தகவல். எனவே வசீம் தாஜுதீன் அவர்களுடைய அந்த கொலை வழக்கு வந்து திரும்ப எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணைக்கு இனி வந்து பாரபட்சம் இல்லாமல் விசாரிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஒரு வாக்குமூலம் மிக முக்கியமானது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மித்தனிய கச்சா இருக்கிறதானே, அவர் வந்து இந்த வருஷம் ஆரம்பத்துல கொல்லப்படுறதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தவர். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தவர் சொன்னா, ராஜபக்சர்களுடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான சில தகவல்களும் ஆவணங்களும் ஆதாரங்களும் என்னட்ட இருக்குது, எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், எனவே தேவைப்படைக்க நான் அதை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தவர். அந்த பேட்டி கொடுத்து கொஞ்ச காலம் கழிச்சு தான் இவர் வந்து கொல்லப்படுறார். இப்படி மர்மமான முறையில வந்து கொல்லப்படுறார். எனவே அவருடைய கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய, அதாவது மித்தனிய கச்சாவினுடைய கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்து நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள். இதுக்கிடையில இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, இந்த மித்தனிய கச்சாவினுடைய கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் இருக்கு தானே, அந்த ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணதாருன்னு சொன்னா இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற சம்பத் மனம்பேரி. இந்த கதையை கேட்கக்குள்ள உங்களுக்கு கட்டாயம் தலை சுத்துமே. என்னன்னு சொன்னா எங்க சுத்துதுன்னு சுத்தி வந்து பார்த்தாலும் இந்த ராஜபக்ச குடும்பம், இந்த மொட்டு கட்சி, இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, நாமல் ராஜபக்ச, யோசித ராஜபக்ச என்று சொல்லி இதுக்குள்ளதான் ஒரே சுழன்னு இருக்கும். எல்லாரும் ஒன்று கொண்டு தொடர்பா இருந்தோண்டு செய்யாத அநியாயங்கள் எல்லாம் செய்து போட்டு இப்ப நல்ல பிள்ளைகள் மாதிரி இருக்கணும். இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னால தப்பவே முடியாது. உண்மைகள் என்றது என்றைக்கோ ஒரு நாளைக்கு வெளியில வந்தே தீருமன்றதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இந்த சம்பவம். ரெண்டு விதமான உண்மைகள் வெளிவந்திருக்குது. ஒன்று வந்து மித்தனிய கச்சாவினுடைய அந்த தொடர்பு, மற்றது அவரை கொல்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள். சம்பத் மனம்பேரி வந்து போலீசாரிடம் ஒத்துக்கொண்டிருக்கார் என்னென்று சொன்னா, மித்தனிய கச்சாவை வந்து கொலை செய்யறதுக்கு தான் தான் ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணு சொல்லி, அதாவது மத்துகம என்று சொல்லப்படுற இடத்துல இருந்து மித்தனிய பகுதிக்கு ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணியிருக்கார். T56 வகை துப்பாக்கிகள் 3 துப்பாக்கிகளும், கை துப்பாக்கிகள் பிஸ்டல் வகை கை துப்பாக்கிகள் 5 துப்பாக்கிகளும் மற்றும் அவற்றுக்கு தேவையான ரவைகளும் என்று சொல்லி நிறைய பொருட்களை வந்து மத்துகம என்று சொல்லப்படுற இடத்துல இருந்து மித்தனியவுக்கு கடத்தியிருக்கார் சம்பத் மனம்பேரி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர், பிறகு பிரதேச சபை தேர்தலில் போட்டி போட்டவர், பிறகு நாமல் ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமானவர். எனவே தான் வழங்கின T56 வகை துப்பாக்கியை பயன்படுத்தி தான் மித்தனிய கச்சா வந்து படுகொலை செய்யப்பட்டார். அவரும் அவருடைய 2 பிள்ளைகளும் வந்து கொல்லப்பட்டார்கள் என்றதை இப்ப வந்து சம்பத் மனம்பேரி போலீசாரிடம் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இதுக்கிடையில வந்து இன்னொரு பக்கத்தால போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதென்ன பக்கம் என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், கிட்டடியில வந்து ஒரு இராணுவ அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தவர். லெப்டினன்ட் கேர்னல் தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி, மல்லாவி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ முகாமில் கடமையாற்றிய ஒரு அதிகாரி. அவர் வழங்கின தகவல்களின் அடிப்படையில் அவரும் நிறைய ஆயுதங்களை வந்து பாதாள உலக குழுவுக்கு வழங்கினார். குறிப்பாக சம்பத் மனம்பேரிக்கு ஊடாக நிறைய ஆயுதங்களை வந்து வெளியில விட்டார் என்றதை இப்ப அவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே எல்லாவற்றையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு தெள்ள தெளிவா விளங்குது, இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியும் இந்த ராஜபக்ஷ குடும்பமும் செய்யாத அநியாயங்களே இல்லை, செய்யாத அநியாயங்களே இல்லை. யாருக்குன்னு சொன்னா எங்களுக்கு செய்த அநியாயங்கள் ஒரு பக்கம், தங்களுடைய சொந்த மக்களுக்கே, தங்களுடைய சொந்த இனத்துக்கே, சிங்கள மக்களுக்கே இவ்வளவு அநியாயங்களையும் இவ்வளவு படுகொலைகளையும் இவ்வளவு மோசங்களையும் செய்திருக்கிறார்கள். பதவியில இருந்து கொண்டு பதவியை வந்து தவறான முறையில பயன்படுத்தி கொண்டு. எனவே வசீம் தாஜுதீன் அவர்களுடைய குடும்பத்தினர் இந்த வழக்கை வந்து மீளவும் ஆரம்பிக்கணும், மிகவும் துரிதகரமான விசாரணைகள் வேணும் என்று சொல்லி இப்பொழுது அரசாங்கத்தில் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார்கள். எனவே வசீம் தாஜுதீன் கொலை வழக்கு மீளவும் தூசு தட்டப்பட்டு இப்பொழுது முன்பை விட வேகமாகவும் பக்கச்சார்பில்லாமலும் விசாரிக்கப்படும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வசீம் தாஜுதீன் கொலை வழக்கோட யோஷித ராஜபக்சவுக்கு நெருக்கமான தொடர்புகள் இருக்கு என்று சொல்லி நீண்ட காலமாகவே சொல்லப்பட்டு வருது. அதுக்கு பின்னால வந்து ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு காதல் கதையும் இருக்கு என்று சொல்லி, எனவே அதை பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க வேண்டாம். அது சம்பந்தமான விசாரணைகள் நடந்து இருக்கிறதால அதை பற்றி கருத்து சொல்ல வேண்டாம். இருந்த போதிலும் கூட சட்டத்துக்கு முன்னால இவர்கள் தப்ப முடியாது என்று சொல்லி இப்பொழுது போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே விசாரணைகள் துரித கதியில் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் விளங்குது என்னென்னு சொன்னா, இவ்வளவு குற்றங்களையும் இவ்வளவு பின்னணிகளையும் வச்சுக்கொண்டு 2029ஆம் ஆண்டுல ஜனாதிபதியா வரலாம் என்று சொல்லி ஒரு கனவில் இருக்கிறார் நாமல் ராஜபக்ச. தப்பி தவறி அவர் ஜனாதிபதியா வந்தா நாடு எவ்வளவு நாசமா போகும்ன்றதை கற்பனை செய்து பார்க்கவே ஒரு மாதிரி கிடக்கு. ஓம் தானே?